ChinnaMarumagalல அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். சேதுவோடைய அம்மா ஆத்மா பார்த்தா சாவித்திரிய சும்மா அடிச்சு வெளுத்து வாங்க போது. தமிழ்ச்செல்வியும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. சேதுவும் தமிழும் சேர்ந்து 6 மாசம் வாழணும் அப்படின்னு சொல்லி ஜட்ஜ் தீர்ப்பு சொன்னதுனால தமிழ்ச்செல்வியை கொண்டாந்து கூட்டிட்டு வந்து வசந்தி விட்டுறாங்க. தமிழும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. சேதுவும் தமிழும் ஒரே ரூம்ல இருக்காங்க. அப்ப சாவித்திரி பார்த்தா சொல்லிக்கிட்டு இருக்கு, நைட்டு நேரம் வேற, இவளும் இவனும் ஒரே ரூம்ல வேற இருக்காங்க, புருஷன் பொண்டாட்டியா மறுபடியும் சேர்ந்து வாழ்ந்தாங்கன்னு வையி, உன்னுடைய வாழ்க்கை அப்படியே அம்போன்னு போயிருண்டி தாமரை அப்படின்னு சொல்லி சாவித்திரி தாமரை கிட்ட புலம்பவும், என்னம்மா பண்றது, ஜட்ஜு வேற 6 மாசம் சேர்ந்து வாழ சொல்லியிருக்காங்களே, இவளை எப்படிமா வீட்டை விட்டு துரத்துறது அப்படின்னு சொல்லி தாமரை கேட்கவும், அதெல்லாம் ஒண்ணும் இல்லடி, இவ வயித்துல குழந்தைன்னு ஒண்ணு வளர்றதுனால தானே சேது கூட சேர்ந்து 6 மாசம் வாழ சொல்லியிருக்காங்க, குழந்தையே இல்லைன்னா இவதான் குழந்தை களையிறதுக்கு காரணம், நாங்கெல்லாம் எம்புட்டோ சொல்லி பார்த்துட்டோம், இப்படி மாசமா இருக்க நேரத்துல வெளியில போய் அலையக்கூடாது படிக்க கூடாது நாங்க எம்புட்டோ சொன்னோம், இவதையும் கேட்காம அங்கேயும் இங்கேயும் போய்கிட்டு திரிஞ்சா அதனாலதான் குழந்தை கலைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி இவன் மேல பழிய தூக்கி போட்டுருவோம், தாமரை நம்ம கிட்டதான் கரு கலைக்கிற மருந்து இருக்குல்ல அப்படின்னு சொல்லி சாவித்திரி பேசிக்கிட்டு இருக்கையில அப்பதான் சேதுவோடைய அம்மா ஆத்மா வருது. இவளு இப்படி ஒரு திட்டம் போடுறாளுகள் அப்படின்னு சொல்லிட்டு சேதுவோடைய அம்மாக்கு பார்த்தா பயங்கரமா கோவம் வருது. இதை தடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறாங்க. ஏ தாமரை, போய் அந்த கருக்கலைக்கிற மருந்து எடுத்துட்டு வா, நான் போய் கிச்சன்ல பாலை சூடு பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி பார்த்தா இங்க போய் கிச்சன்ல போய் பாலை சூடு பண்ணிக்கிட்டு இருக்கு. தாமரையும் பார்த்தா அந்த கருக்கலைக்கிற மருந்து எடுத்துட்டு வருது. அந்த பால்ல பார்த்தா கருக்கலைக்கிற மருந்தை கலந்துட்டு சாவித்திரி அதை எடுத்துட்டு இங்க சேது ரூமுக்கு போகுது. சேது ரூம் போய் கதவை தட்டிட்டு, சேது சேது கதவை திறப்பா அப்படின்னு சொல்லி சாவித்திரி சொல்லவும் சேதுவும் பார்த்தா கதவை திறக்கிறாரு. அப்ப தமிழ் வரவும், தமிழு இந்தாம்மா பாலு, நீ மாசமா வேற இருக்கையில 1000 தான் என்னதான் இருந்தாலும் எங்க வீட்டு வாரிசு சமந்துகிட்டு இருக்க, நாங்க தானே பாத்துக்கிறணும், இந்தா இந்த பாலை மட்டும் குடிச்சிரு அப்படின்னு சொல்லி சாவித்திரி குடுக்கையில இங்க பார்த்தா தமிழுக்கு சந்தேகமா இருக்கு. இவ நம்மளை இப்படியெல்லாம் கவனிக்கிற ஆளே கிடையாதே, இவ என்ன அதிசயமா வந்து பாலெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா தமிழ் அதை வாங்கிறாங்க. மறந்துடாம குடிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி போகவும் தமிழை பார்த்தா அந்த பாலை வாங்கி டேபிள்ல வைக்கிறாங்க. சரி நான் கொஞ்சம் போன் பேசிட்டு மட்டும் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் பார்த்தா போன் எடுத்துட்டு வெளியே போய் போன் பேசுறதுக்காண்டி போறாங்க. அந்த பாலை பார்த்தா பூனை வந்து தட்டி விட்டுருது. இங்க சாவித்திரி கிட்ட வந்து தாமரை, ஏமா அவ இந்நேரம் அந்த பாலை குடிச்சிருப்பாள, குடிச்சா எப்ப வயிறு வலி வரும், உடனே வயிறு வலி வருமா இல்ல காலையில வயிறு வலி வருமா அப்படின்னு சொல்லி தாமரை பேசிக்கிட்டு இருக்கையில அப்பதான் பார்த்தா சேதுவோடைய அம்மா ஆத்மா வந்து இங்க சாவித்திரியோடைய கணத்துல ஓங்கி ஒரு அறை விடுது. எதுக்கு இப்படி நீ அடிச்ச அப்படின்னு சொல்லி சாவித்திரி கேட்கவும், மா நான் எங்க உன்னை அடிச்சேன், உன்கிட்ட பேசிக்கிட்டு தானே இருந்தேன் அப்படின்னு சொல்லி தாமரை சொல்லவும் அப்பதான் பார்த்தா தாமரை கண்ணத்துல ஓங்கி ஒரு அறை விழுகுது. ஏம்மா என்னை நீ அடிச்ச அப்படின்னு சொல்லி தாமரை கேட்கவும், ஏய் நான் இங்க உன்னை அடிச்சேன், நீ தானே இப்ப என்னை அடிச்ச அப்படின்னு சொல்லி சாவித்திரி கேட்கவும், மா நானும் உன்னை அடிக்கல, என்னம்மா சொல்ற, அப்ப யார் நம்மள அடிச்சா அப்படின்னு சொல்லிட்டு தாமரை கேட்கவும், தெரியலேடி, ஆனா யாரோ அடிச்ச மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சாவித்திரி சொல்லிக்கிட்டு இருக்கு. சேதுவோட அம்மா பார்த்தா இங்க சாவித்திரியும் தாமரையும் போட்டு புரட்டி புரட்டி எடுத்துக்கிட்டு இருக்கு.
இனிமேல் என் மருமக பக்கம் நீங்க போனீங்க உங்களை தொலைச்சு போடுவேன் தொலைச்சு. என் மருமக வயித்துல நான் தான் வளர்ந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா ஒரு குரலும் கேக்குது. மா யாரோ பேசுற மாதிரி எல்லாம் கேக்குது. குழந்தை அம்மா என்னம்மா இங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா தாமரை கடந்து பயந்துகிட்டு கிடக்கு. தெரியலையேடி, ஒருவேளை எங்க அண்ணனுடைய பொண்டாட்டி ஆத்மாவா இருக்குமோ, சேது அம்மாவோடைய ஆத்மாவா இருக்குமோ? ஏற்கனவே அவன் சும்மாவே சொல்லிக்கிட்டு இருந்தான் எங்க அம்மாவே எனக்கு மகளா வந்து பிறக்க போறாங்கன்னு. இப்ப வேற நம்ம கருக்கலைக்கிற மருந்தை வேற கொடுத்துட்டு வந்தோம், அதனால கூட எங்க மதினி மறுபடியும் ஆவியா வந்து இந்த மாதிரியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்களோ, ஐயோ மதினி விட்டுருங்க மதினி விட்டுருங்க மதினி அப்படின்னு சொல்லி இங்க பார்த்தா சாவித்திரி கடந்து கத்திக்கிட்டு கிடக்கு. சேதுவோட அம்மா ஆத்மா பார்த்தா ரெண்டு பேர்த்தையும் போட்டு புரட்டி புரட்டி எடுத்துக்கிட்டு இருக்கு.